வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கடின உழைப்பால் குடும்பத்தை கட்டி காத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கான சனி பெயர்ச்சி பலனை இந்த பதிவில் மிக அற்புதமான பதிவாக சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவானுடைய நிலை, அதனுடைய பார்வை பலன் என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்துட்டு இதற்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாங்க. சனி பகவானுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தையும், உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் இருந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு அஞ்சாம் வீட்டுக்கு இப்போ மாறிக்கிறாரு. பெயர்ச்சி ஆகி வந்த அந்த அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு புத்திரஸ்தானம். இப்போ அஞ்சிலிருந்து ரிஷபத்தினுடைய களத்திரஸ்தானத்தையும் தன்னோட ஏழாம் பார்வை பலனாக கன்னி வீடான லாபஸ்தானத்தையும் பார்க்குறாருங்க. பத்தாம் பார்வை பலனாக தனுசு ராசியினுடைய குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறாரு. முதல்ல இந்த மூன்றாம் பார்வை பலன்னு சொல்லக்கூடிய இந்த களத்திரஸ்தானம் சொல்லும் நமக்கு மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, களத்திரஸ்தானம் அப்படின்னா என்னென்னு பார்த்தா ஆக்டிவிட்டி, நம்முடைய பர்சனல் ஆக்டிவிட்டி என்ன, நம்முடைய ஹேபிட் என்ன, நம்மளோட நட்பு, நம்மளோட பிஸ்னஸ்ஸு, நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பு, நம்மளோட திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவியினுடைய அன்பு சந்தோஷம், திருமண வாழ்க்கையினுடைய நன்மையை சொல்லக்கூடிய இடம் களத்திரஸ்தானம். இதில் நல்ல கிரகங்கள் இருந்தாலும் அல்லது நல்ல கிரகங்களுடைய சுப பார்வை இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும் இந்த களத்திரஸ்தானம் அப்படிங்கிறது. அதுவே பாவ கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னாவோ அல்லது பாவ கிரகங்களுடைய பார்வை இருந்தாவோ களத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த தோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அனைத்திலும் தடை, அனைவரோடும் கருத்து வேறுபாடு, குடும்ப வாழ்வில் சண்டை, பிரிவினை பேச்சு இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி அலைச்சல் வந்து அதிகமாகும் எல்லாத்துலேயுமே. அது ஃபேமிலி, பிஸ்னஸ்ஸு, குழந்தையினுடைய படிப்பு அப்படி சொல்லி எல்லாத்துலேயுமே அலைச்சல் அதிகமாக இருக்கும். சுக்கிரன், கேது, சனி இது போன்ற கிரகங்கள் இருந்தால் திருமணத்தில் தடைகளும், குரு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் இருந்தால் சிறப்பான திருமண வாழ்வும் இந்த களத்திர தோஷம் களத்திர ஸ்தானத்தால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த சனி பகவானுடைய களத்திரஸ்தானத்திற்கான பார்வை சனி பகவானுக்குரிய பரிகாரங்களை செய்யும் போது இந்த களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த அசுப பார்வை அப்படிங்கிறது மாறி இந்த சனி திசை காலத்தில் விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு பலனை கொடுக்கும். அப்படிங்கிறனால சனி திசைக்கான பரிகாரத்தை விருச்சிக ராசி நண்பர்கள் செய்யலாங்க. அடுத்து ஏழாம் பார்வை பலனாக கன்னி ராசியினுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. சேவை சார்ந்த தொழில்கள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அரசியல்வாதி நண்பர்களுக்கு, சமூக சேவை செய்யும் நண்பர்களுக்கு அனைத்து வேலைகளையும் நிதானமாகவும் ஒரு முறைக்கு பல முறையும் யோசித்து சிந்திச்சு செயல்பட வேண்டிய காலமாக அந்த சனி பெயர்ச்சி இருக்குங்க. வேலை, திருமணம், தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த லோன், எதிர்பார்த்த தொழில் வாய்ப்புகள், எதிர்பார்த்த திருமண வாய்ப்புகள், எதிர்பார்த்த கல்விக்கான வாய்ப்புகள் எல்லாமே சற்று இழுபறியாக இருந்து தடைகளை கடந்து தான் அந்த பலனை வந்து பெற முடியும். இதில் முக்கியமாக ஒரு இடத்துல வேலை செய்யும் போது கலந்து கூட வேலை செய்யக்கூடிய தோழர்களை அரவணைத்து அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத இந்த ஏழாம் பார்வை நமக்கு சொல்லுது. நீங்கள் ஒரு பிஸ்னஸுக்கு ஓனராக இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், கோவப்படாமல் அரவணைத்து அவங்கள தட்டி கொடுத்து வேலை செய்யணும் அப்படிங்கிறதையுமே ஏழாம் பார்வை பலன் நமக்கு சொல்லுது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் தொழில் கூட்டாளியாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் வாழ்க்கை துணை, பெற்றோர், நண்பர்கள், நம்முடைய நலம் விரும்பிகள்னு சொல்லி அனைவருடைய அட்வைஸு, அதோட அவங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து கேட்டு நடக்கும்போது ஒரு படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறது பிஸ்னஸில், ஃபேமிலியில் இருந்த பிரச்சனையில் கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக சனி பகவான் பத்தாம் பார்வையாக தனுசு ராசியின் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த சனி பகவானுடைய பார்வை பலன்கிறது குடும்பத்தில் வீண் பேச்சு, வீண் விவாதங்களை தவிர்க்க வேணும். நான் அப்படிங்கிற அந்த ஆணவம் இதெல்லாம் அறவே ஆகவே ஆகாதுங்க. தொழில் மற்றும் சுப செலவுக்காக கையில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை விற்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு உருவாகலாம். அடுத்தவங்களை அவமரியாதை பேசாமல் மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுக்கும்போது நமக்கான மதிப்பு அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கும். அதே மேலே உங்கள் மேலே நம்பிக்கை வளரும், நீங்களும் வளருவீங்க. அப்படிங்கிறனால யாரையும் வந்து இன்சல்ட் பண்ணக்கூடாது. லாபம் இருக்குது, பெரிய உதவிகள் இருக்குது, நல்ல முன்னேற்றம் இருக்குது. இதில் நம்முடைய நல்ல செயல்கள், நம்முடைய நல்ல எண்ணங்கள் இதெல்லாமே வந்து வாழ்க்கையில் நம்மளை மேம்பட வைக்குங்க. நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு மாறக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில் ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே போல் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விளையாட்டுத்துறை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு நல்ல காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். ஆர்வம், முயற்சி, ஒரு நல்ல முன்னேற்றம் இதெல்லாமே நிச்சயமாக இருக்கும். முடியாது, நடக்காது அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்களை வளரவிடாது. அது வந்து படிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து மற்ற துறையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வேலை விஷயமா இருந்தாலும் சரி, எதுவானாலுமே சோம்பலை தவிர்த்து தீவிரமாக முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத இந்த காலம் உங்களுக்கு உணர்த்துதுங்க. இந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பழைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் இடமா பார்வையாக இருக்குது. அப்பா வகையில் வர வேண்டிய சொத்துக்களை வந்து பெற்றுக் கொடுக்கும் இந்த இடம். ஊருக்குள் பெரிய மனிதர்கள், வெற்றி பெற்ற மனிதர்களுடைய நட்பு, அறிமுகம் அப்படிங்கிறது கிடைக்க வைக்கும். அரசியல், ஆஃபீஸு, சமுதாயத்தில் உயரிய பொறுப்புகள் உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் இந்த இடம் உங்களுக்கு பெற்றுத்தரும். வேலையும் இல்லை, நிற்க நேரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே லாபமும் தொழில் வளர்ச்சியும் இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது வருமானம் தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த சனி பெயர்ச்சி பெண்களுக்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, குடும்ப விஷயத்தை வெளியில் பேசவே கூடாதுங்க. அது வந்து எவ்வளவு நெருங்கிய தோழியாக இருந்தாலும் சரி, சொந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் சீக்ரெட் அப்படின்னு குடும்பத்துக்கான சீக்ரெட் அப்படிங்கிறத வெளியே பேசக்கூடாது. எதிர்பார்த்த உதவிகள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸுக்கும் சரி, உங்கள் குடும்ப பிஸ்னஸுக்கும் சரி சூப்பராக கிடைக்கும். பழசு நினைக்காம இருந்தாவே வாழ்க்கை நிம்மதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையில் நாம் இருக்கிறனால பழசை போட்டு கிளறிட்டு நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு இருக்காதீங்க. அதனால் தூக்கம் கெடும், நிறைய பிரச்சனை உருவாகும். குடும்ப சண்டைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. சண்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாயிரும். அதை நாம் திரும்ப திரும்ப பேசி இழுத்துட்டே போனோம் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாக மாறுங்கனால கொஞ்சம் லூஸாக விடுங்க. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை தரக்கூடிய காலம் அப்படிங்கிறனால குடும்ப சண்டைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. குழந்தைகளுடைய வெற்றி, குழந்தைகளுடைய வளர்ச்சி, குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை, இது எல்லாமே வந்து சகோதரிகளுக்கு சூப்பராக இருக்குங்க. அடுத்தவங்களை பற்றி அடுத்தவங்ககிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சி உங்களுக்கு உணர வைக்கும். ஸோ அதனால் வந்து யாரை பற்றி யாருக்கிட்டேயுமே வந்து இல்லாத போது நீங்கள் பேசாதீங்க. அது வந்து உங்களை பற்றி தவறான ஒரு கருத்தை அவங்கள்ட்ட போய் பேசி உங்கள் மேலே ஒரு அவப்பெயர் உருவாக்கிடும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு அனைத்திலும் சாதகமாக இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு இருக்கும். வெளியூர் வெளிமாநிலத்தில் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் அந்த வாய்ப்பை ஏற்றுக்குங்க. அரசு உதவிகள் படிப்பு சார்ந்து உங்களுக்கு கிடைக்கும். குழப்பம் நீங்கி மன தெளிவு கிடைக்கும். ஃப்யூச்சரில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஐடியா அப்படிங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு குழப்பம் நீங்கி மனதளவில் இருந்த அந்த டென்ஷன், மன அழுத்தம் எல்லாமே குறையும். அதிகாரிகள் பற்றியோ உங்கள் கூட வேலை செய்யறவங்களை பற்றியோ நீங்கள் யார்கிட்டையுமே விவாதிக்கக்கூடாது. அவங்கள பற்றி அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, சார் இப்படி சொல்லிட்டாரு, அப்படி பேசிட்டாரு, இதெல்லாம் பேசவே கூடாது. உங்களுடைய உயர் அதிகாரி ஏதாவது சொல்லிட்டாருன்னா சார் இந்த மாதிரி பேசிட்டார் பண்ணிட்டாருன்னு பேசக்கூடாது. அவர் மேலே உங்களுக்கு ஏதாவது ஒரு வருத்தமோ கொஸ்டினே இருந்துச்சுன்னா நீங்கள் அவரையே நேரில் பார்த்து இதை பற்றி நீங்கள் விவாதிக்கலாம். ஆனால் அடுத்தவங்கள்ட்ட பேசாதீங்க. சம்பளம் குறைவாக இருந்தாலுமே அதிகபட்ச கடின உழைப்பை நீங்கள் இந்த மாதத்தில் கொடுத்தீங்க, இந்த சனி தசையில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரிய பதவி, பெரிய வெற்றி, ஒரு பெரிய பொறுப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு. அதனால் உங்களுடைய கடின உழைப்பை மட்டும் நீங்கள் கான்செப்டை வச்சுக்கோங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நம்பிக்கை வளர்க்கும் விதமாக வருமானம், வியாபாரம் சூப்பராக இருக்கும். தொழில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே வாடிக்கையாளர்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்கள் நேர்மைக்கு கிடைத்த பரிசா, உங்களுடைய தரத்துக்கு கிடைத்த பரிசாக இருக்கும். அப்படிங்கிறனால பிஸ்னஸ் ஃபியூச்சரில் சூப்பராக இருக்குங்க. இது நாள் வரைக்கும் இருந்த அந்த மந்தத்தன்மை, உங்களுக்கு டென்ஷன் இதெல்லாமே குறையும். வியாபாரத்தில் இருந்த அனைத்து இழுபறிகளுமே உங்களுக்கு நீங்கி ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியில் வியாபாரிகள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான போட்டிகள் அப்படிங்கிறது குறையும். தலைமையை பற்றி கோபமாக யார்கிட்டையும் விவாதிக்க வேண்டாம். அதே மாதிரி பதவியே இல்லைனாலுமே உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது கட்சிக்கான உழைப்பு அப்படிங்கிறது, சமுதாயத்துக்கான உழைப்பு அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கடினமான உழைப்பை போடும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பதவியை நினச்சி நீங்கள் வேலை செய்யாமல் ஒரு தொண்டனாக கட்சிக்கு வேலை செய்யும்போது உங்களுக்கான பதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். நீங்கள் வேண்டானாலும் அந்த பதவியை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். அதே நேரத்தில் உணவு கட்டுப்பாடும் இந்த காலத்தில் அரசியல்வாதி நண்பர்களுக்கு அவசியங்க. இந்த சனி பெயர்ச்சியில் நம்ம எச்சரிக்கையாக என்ன இருக்கும் அப்படின்னா, எல்லா விஷயத்திலையுமே வேகத்தை குறைச்சி நீங்கள் விவேகமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு நீங்கள் யோசிக்கணும். சகோதரர்களை, அதாவது உடன் பிறந்தவர்களை அரவணைத்து செல்லக்கூடிய காலமாக இருக்கும். பொது காரியத்தில் ஈடுபடும் போது வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். எதையுமே வந்து நீங்கள் சீக்கிரட்டாக வச்சுக்காதீங்க, ஒளிச்சு மறைச்சி எதுவும் இருக்கக்கூடாது. நாலு பேர்த்துக்கு தெரிகிற மாதிரி கணக்கு வழக்கம் இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலுமே பொது வேலைகளில் அந்த மாதிரி இருக்கணும். பணம் டாக்குமெண்ட்ஸ் கையாளும் போது கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியில் எச்சரிக்கையாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அடிவயிற்று வலி, ஜனன உறுப்புகளில் இன்ஃபெக்ஷன் பிரச்சனை, வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகும். அதே போல் பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், தலை சுற்றல், வாந்தி உணர்வு, உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாமே அதிகமாக இருக்குங்க. ஆரோக்கியம் ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை அப்படின்னாலுமே உங்கள் உழைப்புக்கான ஓய்வு, உங்கள் நோய்க்கான மருத்துவம், மருந்துகளை நீங்கள் முறையாக எடுக்கும்போது அந்த ஆரோக்கியம் பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த சனி பெயர்ச்சியில் இருக்காதுங்க.
இந்த சனி பெயர்ச்சியை இன்னும் ஒரு சிறப்பான சனி பெயர்ச்சியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கான வழிபாடு இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கான தடைகள் விலகி ஆரோக்கியம் மேம்பட்டு வளர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸு, உங்கள் வியாபார ஸ்தலம் இதெல்லாம் என்ன செய்யலான்னா பெருமாள் மகாலட்சுமி இருக்கிற மாதிரி சுவாமி படங்களை வைத்து நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்யும்போது வியாபாரம் வந்து வளரும். உங்களுடைய வியாபார ஸ்தலம் செல்வ செழிப்பாக மாறுங்க. இந்த சனிப்பெயர்ச்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்த்தா ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானம், உடைதானம், அவங்களுக்கான மருத்துவ உதவிகளை நீங்கள் செய்யும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். ஸோ அதனால் வந்துட்டு பிரதிபலன் பார்க்காமல் அடுத்தவங்களுக்கான உதவி அப்படிங்கிறது நீங்கள் செஞ்சு வரும்போது எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக மாறுங்க. நண்பர்களே, இந்த பதிவு விருச்சிகராசி நண்பர்களுக்கான சனி திசைக்கான பதிவு. எவ்வளோதான் நியரஸ்ட்டாக இருந்தாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் விழிப்புணர்வான பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.